ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க திருக்குறள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஷெட்யூல் வீடியோ நம்ம வந்து போட்டுட்டோங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் ஷெட்யூல் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரம் தான் சார் சொல்லியிருந்தீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நம்ம பண்புடைமையை பார்க்க காணுங்க, ஓகேங்களா? ஸோ அப்புறம் தான் செக் பண்ணால் பண்புடைமை பார்க்காம இருக்குது. அதனால் பண்புடைமை பார்த்துட்டு அப்புறம் நட்பாராய்தல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், குரூப்பில் வந்து ஷேர் பண்ணி போட்டிருந்தேன். சரி, இப்போ லைனாக பார்த்துட்டு வரோம், அந்த ஆர்டர்லேயே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான், ஓகேங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பண்புடைமை அப்படின்ற ஒரே அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். ஸோ சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதனால் பொறுமையாகவே நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். கூட இந்த வீடியோக்குள்ளே வரவங்க வீடியோக்கு என்ன பண்ணுங்க, ஒரு லைக் பட்டனையும் வந்து போட்டுருங்க, சரிங்களா? சரிங்க, நம்ம பண் பண்புடைமை பார்க்கறதுக்கு முன்னால் லாஸ்ட்டாக செங்கோன்மை அப்படின்ற ஒரு அதிகாரம் தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அந்த செங்கோன்மையிலிருந்து லைட்டாக ஒரு ரிவிஷன் போல ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் என்ன பண்ணுங்க, பதில் சொல்லிடுங்க, ஓகேங்களா? சரி, ஆடியோ கிளியரா இருக்குங்களா? ஆடியோ கிளியரா இருக்கா? கைஸ்? ஆடியோ கிளியரா இருக்கா? ஓகே, ஆடியோ கிளியரா இருக்கு. ஆ ஓகே, சூப்பர் தலைவா, thank you thank you. Audio கிளியரா இருக்கு. அரசரை அவரது டேஷ் காப்பாற்றும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அரசரை அவரது டேஷ் காப்பாற்றும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். குற்றமற்ற ஆட்சிங்க. அவரோட குற்றமற்ற ஆட்சி தான் வந்து காப்பாற்றும். செங்கோல் அப்படின்றது ஒரு ஆப்ஷன்ல இருக்கும், செங்கோல் அப்படின்றது ஒரு ஆப்ஷன்ல இருக்கும். ஆனா ஆன்சர் வந்து குற்றமற்ற ஆட்சி அப்படின்றது தான், ஓகேங்களா? ஸோ இறை காக்கும் வையகம் எல்லாம், இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, ஓகேங்களா? ஸோ இந்த உலக உயிர்கள் எல்லாமே வந்து அரசர் காப்பாரு. இறை காக்கும் உலகம் எல்லாம், ஓகேங்களா? இறை காக்கும் வையகம் எல்லாம், வையத்தை எல்லாமே வந்து இறை காக்கும் அரசன் வந்து காப்பாரு. அவனை, அவனைனா அந்த அரசரை முறை காக்கும் முட்டாச்செயின், ஓகேங்களா? ஸோ குற்றமற்ற ஆட்சி செய்யாதான் அவனை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்பார் சொல்லியிருப்பாருங்க, ஓகேங்களா? சூப்பர். செங்கோன்மை பற்றி ஒரு அப்படியே ஒரு ரிவிஷன் போல நம்ம வந்து பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா பண்புடைமை தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க, ஓகேங்களா? ஸோ பண்புடைமை பொறுத்தவரையிலும் எட்டாம் வகுப்பு புத்தகத்துல, நியூ புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண்புடைமை ஒரு ரெண்டே ரெண்டு குறள் தான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஆனால் ஓல்டு புக்கில் அந்த அதிகாரம் ஃபுல்லாகவே இருக்குது. பண்புடைமையில் இருக்கக்கூடிய பத்து திருக்குறளுமே வந்து ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அதனால இந்த பத்து திருக்குறளுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், என் பதத்தால் என் பதத்தால் டேஷ் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ ஒரே ஒரு டேஷ் தான் சொல்லியிருக்கேன். அந்த டேஷ்ல என்ன வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு டேஷ் தான் சொல்லியிருக்கேன். அந்த டேஷ்ல என்ன வரும்னு சொல்லுங்க. சூப்பர் தலைவா. எய்தல், என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஓகேங்களா? ஸோ யார் அடிச்சு நம்ம என்ன பண்ணணும், எளிமையா பழகணும் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பண்புடைமை அப்படின்ற நன்னெறி வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும், எல்லார்கிட்டையும் வந்து நம்ம என்ன பண்ணணுங்க, எளிமையாக வந்து பழகுதல் வேண்டும் அப்படின்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்ப என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும், யாருக்கிட்டே என்ன பண்றது, ஸோ எளிதா பழகக்கூடிய அந்த பண்பு இருந்தாலே பண்புடைமை என்னும் வழக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த பண்புடைய நிலையை அடையது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது அப்படின்னு வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? Very good. அன்புடைமை அன்புடைமை டேஷ் டேஷ் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பாருங்க, மேலகத்திலையும் பண்புடைமை என்னும் வழக்குன்னு தான் முடிஞ்சிருக்கும், இதுலையும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு தான் முடிஞ்சிருக்கும். ஆனா மேல இருக்கக்கூடிய அந்த சீர் மட்டும் மாறுங்க. ரெண்டு சார் சொல்லியிருக்கேன், ரெண்டு டேஷ் சொல்லியிருக்கேன். அன்புடைமை டேஷ் டேஷ் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இல்ல ஆர்வமுடைமை, அது இல்லைங்க. ஓகேங்களா? அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல். ஓகேங்களா? அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஓகேங்களா? ஸோ அன்புடையவராக இருக்கிறது, அதே போல வந்து உயர்குடியில ப பிறக்கிறது, இது எல் இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்புடையவர்களோட இயல்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஓகேங்களா? சூப்பர். உலகம் யாராலே நிலை பெற்று உள்ளதாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஸோ உலகம் வந்து இவங்களால் தான் நிலை பெற்று இருக்குதுங்க, அப்படி இல்லைன்னா என்ன ஆயிட்டு இருக்கும், மண்ணோட மண்ணா என்னைக்கோ போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் யாரால் உலகம் நிலை பெற்றுள்ளது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்?
சூப்பர். யாருங்க? பண்புடைய சான்றோர்கள். ஓகேங்களா? ஸோ பண்புடைய சான்றோர்கள் வழியில நடக்கிறதுனால தான் இந்த உலகம்னா இருக்குதுங்க, இன்னமும் நிலை பெற்று இருக்கு. அப்படி மட்டும் இல்லை அப்படின்னா எப்பவோ இந்த உலகம் மண்ணோட மண்ணா என்ன ஆயிட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ பண்புடைய இந்த சான்றோர்களால் தான் வந்து நிலை பெற்று இருக்கு. பண்புடையார் பட்டுண்டு உலகம், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண், மண்புக்கு மாய்வது மண். ஓகேங்களா? பண்புடையார் பட்டுண்டு உலகம். ஸோ பண்புடையவர்களோட அந்த பண்பு நலன்களால் தான் அந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது வின்றேல் அதுவும் இல்லை அப்படின்னா மண்புக்கு மாய்வது மண், என்னைக்கோ மண்ணுக்குள்ள மண்ணா என்ன ஆயிட்டு இருக்கும், போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? இது எயித்து புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளுங்க. இது வந்து உங்களுக்கு வாய்ப்புகள், இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? சூப்பரா அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமை எது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ இப்படி இருக்கிறதாங்க அவங்கள வந்து மக்களா எடுத்துக்கிறதுக்கான ஒரு ஒப்புமை என திருவள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? சூப்பர். எதுங்க? பண்பால் ஒத்திருத்தல். ஸோ பண்பால ஒத்திருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து மக்களாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ உடல் அமைப்பால ஒத்திருக்கிறது இல்லைங்க. ஸோ உடல் அமைப்பால வந்து ஒத்திருக்கிறது வந்து இல்லை, எதால ஒத்து போயிருக்கணும், பண்பால ஒருத்தவங்க ஒத்து போயிருந்தா அதுதான் வந்து அவங்கள மக்களா ஏத்துக்கிறதுக்கான ஒரு ஒப்புமை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால், உருப்பொப்பு உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு, பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. சூப்பரா சொல்லியிருக்க பாருங்க. உருப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால். ஸோ உறுப்பு ஒரே மாதிரி இருக்கிறத வச்சு மக்கள்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. வெறுத்தக்க ஒத்திருக்கணும் எது? பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. ஸோ பண்பால அவங்க ஒப்பு ஒத்திருந்தாதான் அவங்க வந்து மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுவாங்க, கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? சூப்பர். எத்தகைய பண்பாளரை உலகம் போற்றும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ இப்படிப்பட்ட பண்பாளரை தான் என்ன பண்ணுதுங்க, உலகம் வந்து போற்றி ஒழுகும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எப்படிப்பட்ட பண்பாளரை உலகம் போற்றும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்?
சூப்பர். யாருங்க? நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவி செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்ட பண்பாளர் தான் அந்த உலகம் என்ன பண்ணும், போற்றும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாருங்க. நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவ வேண்டும் அப்படின்ற அந்த பண்புடையவரால தான் அந்த உலகம் வந்து என்ன பண்ணும், போற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. நயனோடு நன்றி புரிந்த, நயனோடு நன்றி புரிந்த டேஷ் பண்புட பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த டேஷ் பண் பண்பு பாராட்டும் உலகு. அந்த டேஷ்ல என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். என்ன வருங்க? பயனுடையார் அப்படின்னு வருங்க. நயனோடு நன்றி புரிந்த, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பா பாராட்டும் உலகு. ஓகேங்களா? ஸோ யார் ஒருத்தர் நேர்மையான அதே போல அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுறாங்களோ, அப்படிப்பட்ட பண்பை உடைய பயனுடையாரா இருக்காங்களோ அவர்களை அவருடைய பண்புகளை பாராட்டும் உலகு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் என்ன பண்ணும், உலகமே வந்து அவங்கள வந்து சிறப்பித்து கூறும் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? சூப்பர். டேஷ் இன்னாது இகழ்ச்சி. பாருங்க, ஃபர்ஸ்டே டேஷ் கொடுத்துட்டேன். டேஷ் இன்னாது இகழ்ச்சி பகை உள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு. டேஷ் இன்னாது இகழ்ச்சி பகை உள்ளம் பண்புல பாராடி பாடறிவார் மாட்டு. சூப்பர் சூப்பர் தலைவா, தண்டபாணி ஐயா வெறி விட்டுங்க. நகையுள்ளம், நகையுள்ளம் அப்படின்றது தான் கரெக்டுங்க. நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகை உள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் விளையாட்டா கூட என்ன பண்ணக்கூடாதுங்க, ஒரு நகைச்சுவைக்காக, நகை உள்ளம் அப்படின்னா நகைச்சுவைக்காக ஒருத்தர் கூட என்ன பண்ணக்கூடாது, இன்னாத இகழ்ச்சி, அவங்கள வந்து இகழ்ந்து பேசக்கூடாது, அவங்கள வந்து தவறா பேசக்கூடாது. ஓகேங்களா? அதாவது பகை உள்ளம், ஸோ பகைமை இருப்பினும் பண்புல பாடறிவார் மாட்டு. அவங்ககிட்ட என்ன இருக்கும், நல்ல பண்புகள் இருக்கும். அப்படி யாரையுமே வந்து விளையாட்டா கூட வந்து இகழ்ந்து பேசாம ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட பகையே இருந்தாலும் ஆனா அவர்கிட்ட அது நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. நகை உள்ளம் இன்னாது இகழ்ச்சி. ஸோ யாரையும் இகழ்ந்து பேசாத அவர்கிட்ட பகை உள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு. ஸோ அவர்கிட்ட அப்படி ஒரு பண்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து, மக்கட்பண்பு இல்லாதவரை திருவள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? மக்கட்பண்பு இல்லாதவரை திருவள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? மக்கட்பண்பு இல்லாதவரை திருவள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்?
ஓகே, எல்லாருமே கல்லாமை அதிகாரத்துக்கு போயிட்டு இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுங்க. கல்லாதவர்களை தான் விலங்கா கூட ஒப்பிடுவார். ஓகேங்களா? ஸோ கல்லாதவர் என்ன பண்ணுவாருங்க? விலங்கா கூட வந்து ஒப்பிடுவார். அதை நம்ம பார்த்தோம். இங்க மக்கட்பண்பு இல்லாதவரை மரமுடன் ஒப்பிடுகிறார். மக்கட்பண்பு இல்லாதவர் என்ன சொல்றாருங்க? ஓர் அறிவு கொண்ட மரம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்போ கல்வி அறிவு இல்லாதவரை விலங்கு என்றும், மக்கட்பண்பு இல்லாதவரை என்னன்னு சொல்றாருங்க? ஒரு மரம். ஓகேங்களா? ஸோ மரத்தோட வந்து ஒப்பிடுறாருங்க. அறம் போலும் கூர்மையரேனும், அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர், மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். ஓகேங்களா? ஸோ அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பாங்க. ஸோ ரொம்ப அறம் எப்படி ரொம்ப கூர்மையா மரத்தை அறக்கக்கூடியதா இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப ஷார்ப் மைண்டா இருப்பாங்க, அறிவுடையவரா இருப்பாங்க. ஆனா இருந்தாலும் அவங்க கிட்ட மக்கட்பண்பு இல்லை அப்படின்னா அந்த மரத்திற்கு தான் வந்து சமம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குங்க. மக்கட்பண்பு இல்லாதவரை மரம் அப்படின்னு சொல்லும், கல்வி அறிவு இல்லாதவரை வந்து விலங்கா கூட வந்து கம்பேர் பண்ணியிருப்பாரு. ஆஹ் விருந்தோம்பல்ல வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினரோட முகம் வாடுறத வந்து பார்த்தீங்கன்னா அனிச்ச மலராக கூட கம்பேர் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் தொகுத்து கொடுத்துட்றேன், நான் எழுதிட்டு இருக்கேன். அதெல்லாம் முடிச்ச உடனே இருபது அதிகாரம் முடிச்ச உடனே அது ஃபுல்லாக தொகுத்து உங்களுக்கு நான் தனியாக வீடியோவில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சூப்பருங்க. அப்போ அறம் போலும் கூர்மையரேனும், அறம் போல கூர்மையா இருந்தாலும் மரம் போல்வர், மரம் போலதான். எப்படி மக்கட்பண்பு இல்லாதவர், அவங்ககிட்ட வந்து நல்ல அறிவு நல்ல திறமை இருந்தாலும் அவங்ககிட்ட நல்ல மக்கட்பண்பு இல்லை, எல்லார்கிட்டையும் எளிமையா பழகக்கூடிய அந்த பண்பு இல்லை அப்படின்னா அவன் அந்த ஓரறிவு கொண்ட மரத்தா கூட தான் வந்து ஒப்பிடத்தக்கவன் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகே, அடுத்து நண்பற்றாராகி, நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும், நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றாதல் டேஷ். ஒரே ஒரு சின்னத்தான் டேஷ் விட்டுருக்கேன், இல்லை இறுதி சீரை மட்டும் டேஷ் விட்டுருக்கேன். பண்பற்றாதல் டேஷ். பண்பற்றாதல் கடை. என்னதுங்க? பண்பற்றாதல் கடை. பார்ப்பற்றன்று உலகு, அது இல்லை தலைவா, அது வேற திருக்குறள், இங்க எடுத்து விட்டீங்க. பண்பற்றாதல் கடை, பண்பற்றாதல் கடை அப்படின்றதாங்க. ஓகேங்களா? ஸோ நண்பற்றாராகி நயமல செய்வார்க்கும், அதாவது நண்பற்றாராகி, அதாவது நட்பு கொள்ள முடியாத அளவுக்கு நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும், நம்மளுக்கு தீமை செய்ய நன்மை இல்லாம தீமையை செய்பவரா இருந்தாலும் நயமில செய்வார்க்கும் பண்பற்றாதல் கடை. ஓகேங்களா? அவங்ககிட்ட அப்பயும் நம்ம எப்படிதான் பழகணுமா? ஒரு பண்புடையவராக தான் வந்து பழகணும். ஓகேங்களா? அப்படி நம்ம பண்புடையவராக பழகலை அப்படின்னா அது வந்து ஒரு இழிவான செயலுக்கு வந்து உறுதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நம்மளால வந்து ஒருத்தரால வந்து நட்பு கொள்ள முடியலைங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்க எடுத்துக்காட்டு வந்து அடுத்த வருடம் அலுவலக பணியில போய் உட்கார போறீங்க. ஸோ அப்போ எக்ஸாம் பாஸ் பண்ணி அலுவலக பணியில போய் உட்காந்ததுக்கப்புறம் அங்கே ஒருத்தர்கிட்ட வந்து உங்களால் நட்பாக பழக முடியல, உங்களை விரோதமாகவே பார்க்கறான், உங்களை டாமினேட் பண்ணணும்னு பார்க்கறான் அப்படின்னா அவங்ககிட்ட நீ நட்பு கொள்ள முடியலனாலும் ஆனால் எப்படி இருக்கணுமா, அவங்ககிட்ட பண்புடையவராக வந்து பழகணும். அதாவது வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா அவன் ஏதோ ஒரு அவன் வந்து ஒரு மேடையில் ஏத்துறாங்க, உங்களை வந்து சால்வை போட சொல்றாங்க, அப்போ நீங்க சால்வை போடணும். ஒரு நாலு பேர் எதிர்க்க அவங்ககிட்ட பேச சொல்றாங்க, அப்போ நீங்க கை கொடுக்கணும், பேசணும், ஹாப்பி நியூ இயர் சொல்லணும், ஹாப்பி பொங்கல் சொல்லணும், சார் குட் மார்னிங் சார்னு சொல்லணும். இதெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணணும் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் பண்புடையாளரோட இயல்பு. அப்படி இல்லை அப்படின்னா அது இழிவான செயல் அப்படின்னு சொல்றாங்க. அவன் நட்பே நம்ம செய்ய முடியாத அளவுக்கு அவன் தீமை நம்மளுக்கு செய்திருந்தாலும் ஆனா நம்ம என்ன பண்ணணுமா, அந்த பண்புடையாளர்களோட செயல்பாடுகளை நம்ம என்ன பண்ணணும், செய்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? ஸோ நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றாதல் கடை, அப்படிப்பட்ட செயலை செய்யறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செயலா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. யாருக்கு இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும்? இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. யாருக்கு உலகம் பகலிலும் இரவாகவே தோன்றும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? யாருக்கு உலகம் பகலிலும் இரவாகவே தோன்றும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? சூப்பருங்க, சூப்பர் ராஜேஸ்வரி மேடம், வெரி குட்டுங்க. ஸோ பிறரோட மதித்து பழகி பேச தெரியாத இருக்காங்க இல்லையா? ஓகேங்களா? ஸோ பிறரா கூட என்ன பண்ண மாட்டாங்க, சில பேர் வந்து ஒரு க்ளோஸாக பேச மாட்டாங்க, ஒரு முகம் கொடுத்து பேச மாட்டாங்க, ஒரு சிரிச்சு பேச மாட்டாங்க, எப்பவுமே சுட சுடன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகம் பகல்லையும் இருட்டாதான் வந்து இருக்கும். ஓகேங்களா? அவங்க வந்து பகல் வந்து பகல் பொழுது அவங்க சரி ரசிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பகலும் இருளாகவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? Very good. பிறரோடு பழக தெரியாதவர்கள் ஒரே வழியில சொல்லணும் அப்படின்னா நகல்வல்லர் அல்லார்க்கு, நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு நாளம், மாயிரு நாளம் பகலும் பார்ப்பட்டென்றிருள். என்னதுங்க? பகலும் பார்ப்பட்டென்றிருள் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? நகல்வல்லர் அல்லார்க்கு, நகல்வல்லர் அப்படின்னா என்னதுங்க? பிறருடன் பேசி பழக முடியாதவர். ஸோ என்ன பண்றது, ஜெல் ஆவறது, அந்த மெர்ஜ் ஆவறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஸோ ஒருத்தரை கூட ஈஸியா ஜெல்லாக முடியாம பேசி பழக முடியாம ஒருத்தர் இருக்காரு இல்லையா, ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்டவருக்கு மாயிரு நாளம் அப்படின்னு என்னதுங்க? மிகப்பெரிய உலகம். மானா மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம் இல்லை. அப்படிப்பட்ட இந்த உலகமானது, மிகப்பெரிய உலகமானது, உலகத்துல இருக்கக்கூடிய பகலும் பார்ப்பட்டிருள், அந்த பகலும் அவருக்கு எப்படிதான் இருக்கும்? இருளாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, சூப்பருங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய திருக்குறள் நூறு சதவீதம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான திருக்குறள், பழைய புத்தகத்திலும் இருக்கு, எட்டாம் வகுப்பு புது புத்தகத்திலும் இருக்கு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான திருக்குறள். யார் பெற்ற செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது என திருவள்ளுவர் ஒப்பிடுகிறார். ஸோ ஒரு கெட்டு போன பாத்திரத்துல நீங்க வந்து பாலை வச்சுட்டீங்க, கழுவாத பாத்திரம், அழுக்கா இருக்கிற பாத்திரத்துல பாலை ஊத்திட்டீங்கன்னா பால் திரிஞ்சு வீணா போயிடும். அதுபோல இவன் பெற்ற செல்வமும் என்ன ஆயிடுங்க, வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. சூப்பர். பண்பற்றவர் ராஜேஸ்வரோட வெரி குட்டுங்க. பண்பிலாதான் பெற்ற செல்வம். ஓகேங்களா? பண்பிலாதான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று, கலந்தீமையால் திரிந்தற்று. சரியான திருக்குறளுங்க. ஓகேங்களா? அருமையான திருக்குறள். ஸோ யார் ஒருத்தங்கிட்ட வந்து நல்ல பண்பு இல்லையோ அவங்ககிட்ட எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் எப்படி ஒரு நல்லா இல்லாத பாத்திரத்துல ஒரு பாலை, தூய்மையான பாலை ஊத்துனா கெட்டு போயிடுதோ, திரிந்து போயிடுதோ, அதே போல அந்த செல்வமும் வந்து வீணாதான் போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பண்பு இருந்தாதான் அந்த செல்வமும் நிலையா இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. களத்தோட தீமை, அந்த வைக்கக்கூடிய அந்த கலனோட தீமையால அது திரிந்து வீணா போற போல போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சரி. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? இக்குறட்பாவில என்ன அணி பயின்று வருதுங்க? சூப்பர், ஓமை அணி. ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட்ல அற்று அப்படின்னு வந்திருக்கு, அதை வச்சு நீங்க ஓமை அணி அப்படின்னு கெஸ் பண்றீங்க. வெரி குட்ங்க. ஓமை அணி தான் வந்து இதுல பயின்று வருதுங்க. ஓகேங்களா? ஓமை அணி. சூப்பர். நம்ம பத்து திருக்குறளும் பார்த்துட்டோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இறுதியா பார்த்த இந்த திருக்குறளும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். இந்த திருக்குறள், இந்த ரெண்டு திருக்குறளும் எட்டாம் வகுப்பு புது புத்தகத்திலும் இருக்குங்க. பழைய புத்தகத்தை பொறுத்தவரையிலும் இந்த பத்து திருக்குறள், பத்து இந்த அதிகாரம் ஃபுல்லாவே இருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த அதிகாரம் எல்லாமே முக்கியம் தான். அதுலயும் இந்த ரெண்டு திருக்குறள் இன்னும் முக்கியம். ஏன்னா எட்டாம் வகுப்பு புத்தகத்துல கொடுத்துக்கிறதுனால இன்னும் முக்கியம். அதை நீங்க நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு வேகமா ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம் பாருங்க. ரிவிஷன் பார்த்துட்டா நம்ம வந்து போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, என் பதத்தால் எய்தல் எளிதன்ப யார் மாட்டும் பண்பு பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ என் பதத்தால் எய்தல் எளிதன்ப. ஸோ எல்லார்கிட்டையும் எளிதாக பழகக்கூடிய அந்த பண்புடைமை இருந்தாலே நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா வந்து எல்லாத்தையுமே வந்து அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ அன்போட இறக்கிறது, உயர்குடியில பிறக்கிறது, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்புடையாளர்களோட இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அடுத்து உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றேல். ஓகேங்களா? ஸோ உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. ஸோ உடல் உருவத்தால மட்டும் ஒப்பிருக்கிறது மக்கள் பண்பு இல்லைங்க. ஸோ பண்பால எல்லாருமே ஒத்திருக்கணும். ஸோ ஒரே போல பண்பால ஒத்திருக்கணும், அதுதான் மக்களா ஏற்றக்கூடிய கூடிய ஒரு பண்பு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. நயனோடு நன்றி புரிந்த நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. ஓகேங்களா? ஸோ நல்ல நேர்மையோட அறத்தை செய்யக்கூடிய அந்த பயனுடையார் இருக்கார் இல்லையா, அப்படிப்பட்டவர் இருக்கார் இல்லையா, அந்த உதவி செய்யக்கூடியவர் இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து இந்த உலகமே என்ன பண்ணுமா, பாராட்டும் அப்படின்னு சொல்றார். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு, அவருடைய பண்பை அந்த உலகமே பாராட்டும் அப்படின்னு சொல்றாருங்க. நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு. ஸோ மற்றவரை விளையாட்டு கூட நகைச்சுவைக்காக என்ன பண்ணக்கூடாது, ஒருத்தர் வந்து இகழ இகழ்ச்சியா பேசாம இருக்காரு இல்லையா, அவரோட மனது வருத்தப்படணும். ஸோ அப்படிப்பட்டவருடைய அந்த பண்பு அவர்கிட்ட நம்ம பகையா இருந்தாலும் அந்த பண்பு ஒரு சிறந்தமையான பண்பு தான் அப்படின்னு சொல்றாரு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றியல் மண்புக்கு மாய்வது மண். நான் சொன்னேன் இல்லையா? ஸோ நேர்மையான சான்றோர்களால, பண்புள்ள சான்றோர்களால் தான் அந்த உலகம் வந்து இதுவரையிலும் இயங்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சான்றோர்கள் இல்லை அப்படின்னா இந்த உலகம் எப்பவும் மண்ணோட மண்ணா என்ன ஆயிட்டு இருக்கும், அழிஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க. அறம் போலும் கூர்மையரேனும், அறம் எப்படி கூர்மையா இருக்கோ அது போல கூர்மையான அறிவுடையவராய் இருந்தாலும் மரம் போல்வர், மரம் போன்றவர் ஓர் அறிவு உடையோர் யாருன்னா மக்கட்பண்பு இல்லாதவர். ஸோ மக்களுக்குரிய அந்த பண்பு இல்லாதவன் ஓரறிவு கொண்ட மரத்தா கூட தான் ஒப்பிடத்தக்கவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நண்பற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றலாதல் கடை. ஸோ நம்மளா கூட நட்பு பாராட்டக்கூடிய அளவுக்கு அவன் தீமை செய்திருந்தாலும், இந்த அளவுக்கு நம்மளுக்கு தீமை செஞ்சிருப்பான், அவனா கூட நட்பு நம்மளால செய்ய முடியாது. அப்படி இருந்தாலும் பண்பற்றாதல் கடை, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பண்பு நலன்களோட நம்ம என்ன பண்ணணும், பழக கத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது ஒரு இழிந்த செயலாக தான் மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நகல்வல்லர் அல்லார்க்கு நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு நாளம் பகலிலும் பார்ப்பட்டுன்றருள். ஓகேங்களா? பகலிலும் பார்ப்பட்டுன்றருள். ஸோ மற்றவங்களோட பேசி பழக முடியாத தெரியாத அந்த மக்களுக்கு இந்த பெரிய உலகம் பகலா இருந்தாலும் அது இருளாதான் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. எப்படி வந்து ஒரு கெட்ட பாத்திரத்துல ஒரு பாலை வச்சா கெட்டு போயிடுமோ, அதே போல ஒரு பண்பில்லாதவன் எவ்வளவு பெரிய செல்வத்தை வச்சிருந்தாலும் அது அழிஞ்சு வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க திருவள்ளுவர் சொல்றாருங்க. ஓகேங்களா? சூப்பர். ஸோ பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்தை நம்ம வந்து பார்த்திருக்கோம், பத்து திருக்குறள் பார்த்திருக்கோம். ஸோ இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக வந்து இருந்திருக்கும். ஸோ மார்னிங் ஐந்து மணிக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்துருங்க, ஐந்து மணிக்கு எழுந்துருங்க. ஓகேங்களா? ஐந்து மணிக்கு ஷார்ப்பாக எழுந்துருங்க. எழுந்துட்டு ஒரு அரை மணி நேரம் செங்கோன்மை, பண்புடைமை, அப்புறம் நட்பாராய்தல். ஓகேங்களா? மூன்று அதிகாரத்தையும் செங்கோன்மையும் பண்புடைமையும் ஒரு ரிவிஷன் பண்ணிடுங்க.
நட்பாராய்தலை வந்து நல்லா படிச்சுட்டு விடியற் காலைல ஐந்தரைக்கு வந்துருங்க. ஓகேங்களா? ஐந்து மணிக்கே எழுந்துருங்க. ஆனால் ஐந்தரைக்கு வந்துருங்க. அது வரல நல்லா படிங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடலாம் ஒரு அதிகாரன்றதுனால. அதனால தான் நான் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு வரேன். ஓகேங்களா? இல்லைன்னா அஞ்சு மணிக்கு கூட வர முடியும். ஸோ நீங்கள் ஒரு நல்ல ரிவிஷன் பண்ண உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ இப்போ அஞ்சு மணிக்கு எழுந்து ஃபைவ் தேர்ட்டி வரலும் ஒரு ரிவிஷன் பண்ணிருக்கேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து நம்ம நட்பாராய்தல் அப்படின்ற அதிகாரத்தை வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. So இது முடிஞ்சதுக்கப்புறம் இருபது அதிகாரமும் சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்குங்க. எப்போல்லாம் சான்ஸ் இருக்கோ அதை பார்த்துங்க. நம்ம ஷெடியூல் வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் யாருன்னா ஷெடியூல் வீடியோ பார்க்கல, டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்க. ஷெடியூல் வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். அது பிரகாரம் எயித்து நம்ம சமூக அறிவியல் டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Eleventh history plus one history நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். திருக்குறளையும் ஒரு பக்கம் முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஷெடியூல் வீடியோ போய் பாருங்க, இன்னும் உங்களுக்கு அது கிளியராக புரியும். அது பிரகாரம் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. மார்னிங் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you guys, thank you so much. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பாருங்க, வீடியோக்கு லைக்கையும் போட்டுருங்க. Thank you guys. Morning வந்து உங்களை சந்திக்கிறேன்.